ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி சூப்பராக உடுப்பி பொடி தான் பண்ண போகிறோம். நம்ம அதை வந்து குயிக்காக பண்ணிடலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு நம்ம வேறு ஏதாவது கொலக்கட்டை அந்த மாதிரிலாம் செய்கிறோம்னா அதில் தூவி சாப்பிட்லாம், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம உடைச்ச பொரிகடலை பொரிகடலையை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணணும். இதை எல்லாமே நம்ம வந்து பொடி தான் பண்ண போகிறோம். இந்த அரைக்க பொரிகடலையை வந்து நம்ம நல்லா செவக்க வர வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ஆல்ரெடி இது ரோஸ்டட் தான். ஆனால் இதை வந்து நம்ம ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி, ஏன்னா இந்த பொடியெலாம் சீக்கிரம் காலி ஆயிரும். நம்ம டக்கு டக்குன்னு போட்டு எதை எடுத்தாலும் பொடி, மோர், இது மோர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அதனால் வந்து இது வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு ஒன் வீக்கு தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். அதனால் இதை வந்து நம்ம பொரிகடலையை மட்டும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மித்ததெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ இந்த பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சிடலாம். அடுத்து இந்த மிளகா இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஒரு கால் டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். நான் இன்க்ரீடியன்ஸ் சொல்ல மறந்துட்டேன், சாரி. இது வந்து நம்ம இந்த பொரிகளில் எடுத்துருக்கோம்ல அரை கப்பு, அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு நாலு மிளகா, கார மிளகா, நல்லா உரப்பாக இருக்கிற மிளகா நாலு மிளகாவும், காஷ்மீரி சில்லி கலருக்காக ஒரு மூணு இதுவும் சேர்த்துருக்கேன் நான். ஒரு ரெண்டு மூணு ஆறுக்கு கருவேப்பிலை, ஒரு இருபது பல் பூண்டு. ஆனால் இது நாட்டு பூண்டு பொடிசாக இருக்கும். அது இது போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டு, வாசனை பிரமாதமாக இருக்கும். இந்த இது ஃபுல்லாக எடுத்துட்டுருக்கேன் நான். இந்த இதில் இதெல்லாம் போயிடும், நிறைய இது கழிவு போய் போக ஒரு இருபது பல் இருக்கும்.
ம்.
நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இதெல்லாம் ஓரளவு நல்லா வறுபட்டுருச்சு. உங்களுக்கு பூண்டு வந்து நீங்கள் தோலோடு போடணும்னா போடுங்க. நான் ஆக்சுவலாக எனக்கு தோலோடு தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். தோல் எடுத்துகிட்டு போடவும் போடலாம். ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் ஒரு அதாவது ஒரு கால் கப்பு அளவு, கால் கப்புக்கும் கம்மியாக, அதாவது வந்து தேங்காய். இந்த பொடிக்கு வந்து தேங்காய் கண்டிப்பாக போடணும்.
இப்போ இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை, ஏன்னா நம்ம இது ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறதில்ல, அதனால நான் வந்து இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்ச நேரம் வந்து மிளகா வத்தல் இதெல்லாம் வறுபட்டதுக்கப்புறம் இந்த தேங்காயையும் ஜீரகத்தையும் அப்படியே போட்டு நான் வறுக்கிறேன். இது எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுக்கிறனாலும் வறுக்கலாம். அதாவது தேங்காய், பெருங்காயம், ஜீரகம் இதை தனியாகவும், மிளகா வத்தல், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் இது பண்ணலாம். ஏன்னா நம்ம நம்ம மாதம் கணக்கு வச்சு ஸ்டோர் பண்ண போகிறது கிடையாது. அதனால நான் வந்து ஒன்றா சேர்த்துட்டேன். பூண்டை வந்து எப்போவுமே எல்லா டிஷ்லேயும் சட்னியில் கூட நான் தோலோடு தான் போடுவேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து எனக்கு வந்து தோலோடு போட்டால் தான் அந்த என்னமோ டேஸ்ட் அட்டகாசமாக வர்ற மாதிரி இருக்கும். அதை தோலோடு போட்டால் அது சத்தும் தான், நமக்கு நல்லா குடலில் உள்ள கழிவெல்லாம் வெளியேற்றிடும். நம்ம தோலோடு எல்லா இதுவுமே மேக்ஸிமம் தோலோடு சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. இந்த ஆப்பிளில் கூட எல்லாரும் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது, தோலோடு சாப்பிட்டா தான் சத்து. அதுக்காக வாழைப்பழத்தை மட்டும்தான் நம்ம தோலை உரிச்சு சாப்பிடுவோம். மற்றபடி எல்லாமே வந்து தோலோட தான். ஆரஞ்சு, வாழைப்பழம் அந்த மாதிரி தோல் அதுவே தனியாக வரும். அந்த மாதிரி பழங்களை தவிர மித்த எல்லாமே வந்து மேக்ஸிமம் தோலோடு தான் சாப்பிடணும்.
ஈவன் மே மாம்பழம் கூட தோலோட தானே சாப்பிடுவேன்.
ஆ ஆமாம். இதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சிடலாம். தேங்காய் அந்த மாதிரி கலர் மாறிடணும். மாறிடுச்சு பாருங்கள்.
ம்.
இது ஆறட்டும். நம்ம அரைக்கும் போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கர்நாடகா ஸ்டைல் உடுப்பின்றது கர்நாடகாவில் இருக்கிற ஒரு இது ஊர். அந்த ஊரில் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் எல்லா சமையல்லையும் ஒரு சாம்பாராக இருந்தாலும் ரசமாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் வெல்லம் போடுவாள். அந்த ஆனால் அந்த டேஸ்ட் அந்த ருசியே தனி தான். அது ஒரு டைப்பாக இருக்கும். ஆனால் ரொம்ப சாத்வீக சமையல் தான் நிறைய அது. அதில் அதனால் இதுலேயும் கண்டிப்பாக வெல்லம் போடணும். அதுதான் அதில் உள்ள சீக்ரெட்டு. துணூண்டு வெல்லம் ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மிளகா வத்தல் இதெல்லாம் மிக்சி வந்து ட்ரையாக இருக்கணுங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து ஃபஸ்ட்டு இதை ஒரு ஓட்டு ஓட்டிப்போம். அதுக்கப்புறம் வந்து பொரிகடலையே சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இந்த ரெண்டுக்கும் சேர்த்து நான் அந்த உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிருக்கோம். இப்போ பொரிகடலையும் போட்டு வறுத்த பொரிகடலையும் சேர்த்து இதில் அரைச்சிடலாம்.
வாவ்! வாசனையா இருக்கு.
இதில் கொஞ்சோண்டு வெல்லம் போடணும். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக அரைச்சாச்சு.
வாவ்!
உப்பு இன்னும் கொஞ்சம் லைட்டாக உப்பு பத்தாத மாதிரி இருக்குது.
புளியை நம்ம அந்த பொடியில் வந்து புளியை லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். நான் வந்து புளியை வதக்கிறதுக்காக வந்து நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு. ஒரு சின்ன துண்டு புளி. இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் கருப்பு புளியாக சேருங்க. பழைய புளியாக சேர்க்கறது தான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த புளி நல்லா ரோஸ்ட் ஆகணும், அதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெய் கூட இருக்குது. இதில் சப்போஸ் எண்ணெய் மிச்சம் இருந்ததுன்னா நம்ம வேறு ஏதாவதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். புளி நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம அந்த பொடியோட அரைச்சிடலாம். இதை அரைச்சிடலாம். புளி சேர்த்து அரைச்சாச்சு.
ம்.
இதில் வந்து மஞ்சள் பொடி அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. சூப்பராக இது நல்லா சுத்தமான காஞ்ச கண்டெய்னரில் மாற்றி ஆற வச்சுட்டு வெளியிலே வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு நாளைக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து பாசிப்பயிறு இட்லி செய்ய போகிறேன். உடைச்ச பாசிப்பயிறு இட்லி. இதுக்கு வந்து ரெண்டு கிளாஸ் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இட்லி அரிசி வந்து ரெண்டு கிளாஸ். இந்த ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு வந்து நான் ஒரு முக்கால் கிளாஸ் பாசிப்பருப்பு, அதாவது காட்டுறேன் உங்களுக்கு. இந்த உடைச்ச பாசி பயிரை உடைச்ச இந்த பாசி பருப்பு போட்டு தான் நான் வந்து உங்களுக்கு இட்லி செஞ்சு காட்ட போகிறேன். இதில் ஒரு முக்கால் கிளாஸ் நான் எடுத்துக்கிறேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையும் இந்த பாசி பயிரையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊ இது தோலோடு இருக்கிறதுனால கொஞ்சம் ஊறுறதுக்கு லேட் ஆகும். அதனால் ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு உங்களுக்கு அரைச்சி ஃபெர்மெண்டேஷன் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக எப்படி புளிச்சிருக்கு
வாவ்! செம்மையா இருக்குல்ல?
இல்லை. இது வந்து பாசி பயிறுன்றனால ஸ்கின்னோடு போட்டிருக்கோம்ல, அதான் நல்லா நான் கலக்கிட்டு காட்டுறேன். இந்த மாவு தான் காமி. இது அவ்வளோ ஹெல்த்தியானது.
ஆயிடுச்சு. நான் எடுத்து இந்த சுட சுட இருக்கிறனால நான் எடுத்துட்டேன். அந்த தவிக்கிறத காமிக்கல, நான் டேரெக்டாக வச்சுருக்கேன். நான் எப்போவுமே துணி வச்சு தான் வைப்பேன்.
சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ரொம்ப சாஃப்டாக இருக்குது. துணியில் வச்சும் வைக்கலாம் சூப்பராக. அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது.
நார்மலாக இல்லை, இட்லியில் ஒரு ஹெல்தி காம்ப்ளிமெண்ட் மாதிரி.
ஒன்றுமே வித்தியாசம் தெரியல. நான் இதில் வந்து உளுந்து வெந்தயம் எதுவுமே போடலை. அது போடாமலே அப்படி ஒரு வாசனையாக இருக்குது. இதுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இந்த பொடி, இதில் நல்லா பூண்டு பொரிகடலெல்லாம் போட்டிருக்கோம். வர வளர்கிற பெண் குழந்தைங்களுக்கு பாசி பயிரில் இப்படி ஒரு இட்லியோ தோசையோ இல்லை குழியப்பம் பணியாரமோ இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இதில் நல்லெண்ணெய் விட்டு அப்படி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம். Wow, <laughs> super super.
Soft idli, super soft. பாருங்களேன், இது கொஞ்ச நேரம் கழித்து நான் எடுத்தனால இதில் வந்து ஒட்டவே இல்லை. நம்ம லேசாக ஆயில் அப்ளை பண்ணி தான் இந்த இட்லி வாங்கணும். பாசிப்பருப்பு இட்லி எப்படி சா சூப்பர் சாஃப்டாக அருமையாக வந்துருக்கு பாருங்க.
ம்.
சாஃப்டாக இருக்குது. ரொம்ப நேரம் கழித்து தான், என்ன சொல்ல போனால் லேசாக வாமாக இருக்குது, அவ்வளோதான். ஒரு மணி நேரம் கழித்து எடுத்திருக்கேன். இந்த பொடி இட்லி ஏற்கனவே உங்களுக்கு நான் விட்டு காமிச்சேன்ல, அந்த பொடி இது அதே பாசிப்பருப்பு இட்லி தான். கீழ்த்தட்டில் வச்சுருந்த இந்த இந்த சின்ன தட்டில் அஞ்சு இட்லி இருக்கிற தட்டில் வச்சுருந்தது அந்த இட்லி வந்து அதுக்கு வந்து கருவேப்பிலை சட்னி.
ம்.
இதை நீங்கள் நல்லா இந்த பாசி பயிரில் செஞ்ச இந்த இட்லியோ இந்த பொடியோ இல்லை இந்த கருவேப்பிலை சட்னியோ வச்சு நீங்கள் உங்கள் குழந்தை வர வளர்கிற குழந்தைங்க எல்லாத்துக்கும் சின்ன வயசுலேருந்தே கொடுத்து நீங்கள் பழகிட்டிங்கன்னா நல்லா பெண் குழந்தைங்களுக்கும் சரி, பெண் குழந்தைங்களுக்குனா யூட்ரஸ், ஹார்ட்டு எல்லாமே நல்ல பலமாகும். அதே மாதிரி ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும், ஞாபக சக்தி நல்லா இல்லை, பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருந்தாலே வந்து நமக்கு ஞாபக சக்தி நல்லா எதையுமே மறக்க மாட்டோம். அதனால் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபிஸை செஞ்சு கொடுத்து அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, அவங்க ஆரோக்கியமாக இருந்தால் நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நம்மளும் நல்லா ஹெல்த்தியாக இருப்போம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க.